இது நம் நாடாக இருக்க வேண்டும். இதோ வந்து விட்டார் பலாப்பழ சின்னத்திற்கு. தாய்மார்கள் ஒரு குலவை போட வேண்டியதானே? அப்படி சொல்லு. மக்கள் வெள்ளத்தில் மிதந்து வரும் உலகத்திலேயே மக்கள் வெள்ளத்தில் மிதந்து வர்ற தலைவர் ஐயாதான். சிறப்பு. சிரிச்ச முகமும் சீதை முகம். அழகர் ஆத்துல இறங்குற சந்தோஷமா உங்களுக்கு ஐயா வந்தது அதானே? அழகர் ஆத்துல இறங்குற சந்தோஷம். சித்திர திருவிழா. அம்மா, இது சித்திர திருவிழா, முதல் சித்திர திருவிழா. நமது சின்ன அப்படி சொல்லு. கும்பாபிஷேகம் கோயிலுக்குத்தான். உலகத்தில கும்ப மரியாதை பாட்டுக்கிற கோட்டை பக்கத்துல எங்கள் பலாப்பழ கோட்டை பன்னெண்டாங்க பலாப்பழம் மாறி. ஆகா, ரொம்ப
மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜியுடைய நல்லாசி பெற்ற வெற்றி வேட்பாளராக ராமநாதபுரம் என்ற இந்த புண்ணிய பூமியில் ராமநாதபுரம் நாடாளுமன்றத்துடைய வெற்றி வேட்பாளராக தேர்தல் களத்தில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளராக தேர்தல் களத்தில் என்னை தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளராக நிறுத்தியிருக்கின்றார்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, இன்று இங்கு இப்பொழுது உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பினை என் வாழ்நாளில் உருவாக்கி தந்திருக்கின்ற நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான் சுயேட்சை வேட்பாளராகத்தான் மனு தாக்கல் செய்திருக்கிறேன். சுயேட்சை வேட்பாளராக தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற நான் சுயேட்சை சின்னங்களில் மூன்று சின்னங்களை அங்கே குறிப்பிட வேண்டும். மூன்று சின்னங்களும் நான் குறிப்பிட்டு விட்டேன். அதில் ஒரு சின்னத்தை எனக்கு ஒதுக்குவதாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு பல பன்னீர்செல்வங்கள் வேட்புமனுக்கு வந்து விட்டார்கள்.
இந்த சூது, இந்த சதி யாரால் உருவாக்கப்பட்டது என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். வேட்பாளர்கள் ஒரு சின்னத்தை இரண்டு பேர் அதற்கு மேற்பட்டவர்கள் கேட்டால் குலுக்கல் சீட்டு போட்டுதான் கொடுப்பார்கள். குலுக்கல் போடுகின்ற நாளும் நேரமும் வந்தது. பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய வரத்தால், பெரியவர்களுடைய வரத்தால், தாய்மார்களுடைய வரத்தால், இறைவனுடைய வரத்தால் சீட்டு குலுக்கி போடப்பட்டது. உங்களுடைய வெற்றி சின்னமாம், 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 உங்களுடைய வெற்றி சின்னமாம் பலாப்பழ சின்னம். குழுக்களின் மூலமாகத்தான் நீங்கள் தந்த வரமாக நீங்கள் உங்களுடைய வாழ்த்துக்களோடு உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு எனக்கு கிடைத்தது என்பதை நான் நன்றியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பெரியவர்களே, தாய்மார்களே, தேசிய ஜனநாயக கட்சி அகில இந்திய ரீதியில் தேசிய அளவில் ஒரு கூட்டணி, மெகா கூட்டணி, அது மாண்புமிகு பாரத பிரதமர் தலைமையில். இங்கு தமிழகத்தில் ஒரு மெகா கூட்டணி தமிழகத்தில் இருக்கின்ற தலைவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமையை காக்கின்ற இயக்கமாக நடத்தி கொண்டிருக்கின்ற, தர்ம யுத்தம் நடத்தி கொண்டிருக்கின்ற என்னையும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைத்துக் கொண்டு எனக்கு ராமநாதபுரம் நாடாளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளராக மாண்புமிகு பாரத பிரதமர் அறிவித்திருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கடந்த பத்தாண்டு காலம் மாண்புமிகு பாரத பிரதமர் இந்திய தேசத்தை நூற்றி நாற்பது கோடி மக்கள் ஜனத்தை கொண்ட இந்த தேசம், பல்வேறு மொழிகள் பேசக்கூடிய இந்த இந்தியா, இவைகளை எல்லாம் அனைத்து மக்களையும் சகோதரராக பாவித்து அனைவரையும் ஒரு கொடைக்கு கீழ் கொண்டு வந்து ஒரு சிறப்பான ஆட்சியை இந்திய திருநாட்டிற்கு பத்தாண்டு காலம் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி தந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. இந்த உண்மையைத்தான் உலக நாடுகளில் இருநூறு வளர்ந்த நாடுகள் ஒன்று கூடிய மாநாடு நடத்தின. அந்த மாநாட்டில் உலகத்திலே தலை சிறந்த நிர்வாகி திரு நரேந்திர மோடிஜி என்ற தீர்மானமே நிறைவேற்றி தந்திருக்கிறார் என்பதை அது இந்தியாவில் இந்தியாவில் வாழ்கின்ற மக்களுக்கு மிகப்பெரிய பெருமை என்ற நிலை இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. ஆக பெரியவர்களை, தாய்மார்களை, இந்த மூன்றாம் முறையாகவும் மாண்புமிகு பாரத பிரதமர் தான் இந்திய பிரதமராக வருவார் என்ற அலை எப்படி நம்ம தமிழகத்தில் அலை அடித்துக் கொண்டிருக்கிறோம், அந்த அலை இந்தியா முழுவதும் அடித்துக் கொண்டிருக்கிறது. உறுதியாக நானூறு இடங்களுக்கு மேற்பட்ட இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று மத்தியில் ஆட்சியில் அமைக்கும் என்பதையும், இந்த நானூறு இடங்களில் நானும் ஒருவனாக இருப்பேன் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பெரியவர்களே, தாய்மார்களே, நம்முடைய கமுதி நகரம், கமுதி நகரத்தை சுற்றியுள்ள நகரங்கள், கிராமங்கள், அங்கு வசிக்கின்ற மக்களுக்கு குடிநீர் தீர்வு குடிநீர் பிரச்சனை தீராத பிரச்சனையாக இருக்கிறது. இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு எங்கெல்லாம் குடிநீர் ஆதாரங்கள் நிறைவாக இருக்கிறதோ அங்கெல்லாம் அதெல்லாம் ஒன்றிணைத்து ஒரு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் நாடாளுமன்ற ராமநாதபுரம் நாடாளுமன்றம் முழுக்க அங்கு வசிக்கும் மக்களுக்கு நிறைவாக பாதுகாக்கப்பட்ட குடிநீர் உறுதியாக வழங்குவேன் என்ற உறுதிமொழி இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மக்களுடைய அடிப்படை தேவை மக்களுடைய அடிப்படை தேவை சாலை வசதிகள் உறுதியாக தரமான சாலைகள் போடப்படும். கழிவுநீர் கால்வாய் வசதிகள் உருவாக்கப்படும். பெண்களுக்கான தாய்மார்களுக்கான மகளிர் பொது சுகாதார நிலையம் உருவாக்கப்படும். தேவைப்படுகிற இடங்களில் சமுதாய கூடங்கள் கட்டப்படும். அங்கன்வாடி அங்கன்வாடி கட்டடங்கள் கட்டப்படும். ரேஷன் கடை இல்லாத இடங்களில் ரேஷன் கடைகள் திறந்து வைக்கப்படும் என்பதெல்லாம் இந்த நிறுவனத்தை தெரிவித்துக் கொண்டு, ஆக மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கின்ற உங்களில் ஒருவனாக இருக்கின்ற நான் உங்களுடைய ஆசீர்வாதத்தையும் வாழ்த்துக்களை பற்றி நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவுடன் இந்த பகுதி வாழ் மக்களுக்கு அடிக்கடி வந்து சந்தித்து உங்களுடைய தேவைகளை குறைகளை கேட்டு அதை நிவர்த்திக்கின்ற கடமையாக ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக நான் செயல்படுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை பலாப்பழ சின்னத்திலே முத்திரையிட்டு ஒரு மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை நீங்கள் எனக்கு பெற்றுத் தருமாறு உங்களுடைய பாதம் தொட்டு கேட்டு விடைபெறுவது. நன்றி, வணக்கம். பெரியவர்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, ரெண்டு மிஷின் இருக்கும். அந்த முதல் மிஷின்ல அங்க அதை அப்படியே ஒதுக்கி அப்படி வச்சிருங்க. ரெண்டாவது மிஷின்ல மேலிருந்து கீழே ஆறாவது இடம், வரிசையில் இருபத்தி ரெண்டாவது இடம், இருபத்தி ரெண்டு. என்னுடைய பேர் இருக்கும். என்னுடைய பேர் வந்து ஓ பன்னீர்செல்வம் பேர் இருக்கும். அதுக்கு பக்கத்துல என் படம் இருக்கும். அது பக்கத்துல பலாப்பழம் முக்கணியில் ஒரு கனி பலா சின்னம் இருக்கும். அதுக்கு பக்கத்துலதான் நீங்க அமுக்க வேண்டிய பட்டன் இருக்கும். வாக்களிப்பு அந்த பட்டன்ல அமுக்கினீங்கன்னா லைட் லேச எரியும், சவுண்டு கேட்கும். அது சவுண்டு கேட்டப்ப உங்க வாக்கு பதிவாறு சென்ற அர்த்தமாக. பெரியவர்களே, தாய்மார்கள், உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய பலாப்பழ சின்னத்திலே முத்திரையிட்டு மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை பெற்றுத் தருமாறு.